அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு 21ஆம் தேதி முதல் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் இவை நடந்தே தீரும் இந்த வாரத்தில் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகின்றிருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் பெருவாரியான கிரகநிலைகள் இந்த தருணத்தில் சாதகமாகவும் அதே சமயம் சாதகமற்ற சூழலையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த அமைப்பில் மிக பெரிய அளவில் நம்பிக்கை பிறக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சூரியன் ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. ராசிநாதர் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் மீளவே முடியாத பிரச்சனை என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் உறுதியாகவே அதற்கான நல்ல தீர்வு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நெருக்கடிகள் அனைத்தும் விலகுவதோடு வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எளிதில் உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதோடு முன்னேற்றத்திற்கான சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ராசிநாதராக இருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். உடல்நல தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியனின் அமைப்பால் கட்டுக்குள் வரும். வீண் விரய செலவுகள் குறையும். எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை நீங்கக்கூடிய வகையில் அவருடன் இணைந்து மோட்சக்காரகரான கேதுவும் இந்த வேளையில் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக நல்ல மாற்றம் உண்டு. நேர்மையாகவும் விரைவாகவும் துரிதமாகவும் பல்வேறு வகையான பணிகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகள் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ராகு. நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பில் கேது ராசியின் அதிபதியான சூரியனுடன் இணைந்திருக்கும் போது ராகு மிக வலுவாக சப்தமத்தில் வீற்றிருக்கிறார். சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான அமைப்பில் விளம்பருகிறாருங்க. எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற அனைத்தும் உறுதியாக விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவிற்கென தனியாக ஆட்சி வீடோ உச்ச வீடோ கிடையாது. ஆனால் ராகுவை பொறுத்தவரைக்கும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான சப்தமஸ்தானம் என்பது அவர் ஆட்சி பலம் பெற்றதற்கு இணையான பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே ராகுவின் அமைப்பால் இந்த தருணத்தில் பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் தடையில்லாமல் உங்களை தேடி வருகிறது சிம்மராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது சனி அஷ்டமத்தில் திருக்கணிதத்தின்படி வலம் வருகிறார். வாக்கியத்தின்படி ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறார். இரு அமைப்புமே நிச்சயமாக சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் முழுமையாக மிகப்பெரிய அளவில் சிரமத்தையோ சிக்கலையோ ஏற்படுத்திவிடக்கூடிய அமைப்பில் சனி இல்லை. எனவே இந்த தருணத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிரமங்களை தவிர்ப்பதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் வெற்றிகரமாகவும் சாதுரியமாகவும் கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு காண்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் நெருக்கடி சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கப் போகிறது. எனவே சிம்மராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த கிரகநிலைகள் அனைத்தையும் காட்டிலும் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் குரு வலுவாக வலம் வருகிறார். குரு பகவான் லாபத்தில் இருப்பது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் திட்டமிடுதலை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. குரு 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுப்பார். அப்படிப்பட்ட இடங்களில் ஒன்றாக கருதக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நிரந்தர தொழில், நிரந்தர வேலை வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையில லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையில் கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக தொழில் செய்து வருபவர்கள், உத்தியோகம், தொழில், வணிகர்கள், வியாபாரிகள் என அனைவருக்கும் நிறைந்த நன்மையை கொடுக்கக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய குரு பகவான் அற்புதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கிறார். நிதி சார்ந்த சிக்கல்கள் எதுவாக இருந்தாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் வருவதோடு நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிக பெரிய அளவில் பக்கபலமாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. அதை உங்களது அனுபவபூர்வமாக உணர்ந்து கொள்ளக்கூடிய நல்ல யோகமும் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் முற்றிலுமாக நீங்கி ஒற்றுமையும் அன்பும் இனிமையாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சிம்மராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் குரு பகவானினுடைய அமைப்பு நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக அள்ளி கொடுக்க போகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடைதாமதங்களை முழுமையாக களைவதோடு முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது சிம்மராசிக்காரர்களுக்கு தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் செவ்வாய் வலம் வருகிறாருங்க. செவ்வாய் இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் குடும்பஸ்தானத்தில் வலம் வருவதால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை செய்து முடிப்பதோடு தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நீண்ட காலமாக சந்தித்து வரக்கூடிய பல நெருக்கடி நிறைந்த பிரச்சனைகளுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகள் செவ்வாயின் அமைப்பால் எளிதில் கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் வித்யாகாரகரான புதனும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கின்றனர். புதன் மற்றும் சுக்கிரன் இணைந்து விரயஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான வீண் விரய செலவுகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே சுப கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதனின் அமைப்பால் சுப விரயங்களாக மாறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் அலைச்சல் அதிகரித்தாலும் கடின உழைப்பை வெளிப்படுத்தினாலும் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது உங்களுடைய சிந்தனைக்கு வலு சேர்ப்பதோடு மிகப்பெரிய அளவிலான திட்டங்களை வெற்றிகரமாக மாற்றிக் கொடுப்பதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. திடீரென அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய வகையில் விரயத்தில் வீற்றிருந்தாலும் சுக்கிரன் மற்றும் புதனின் அமைப்பால் நிறைவாகவே சிம்மராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு உண்டு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் முன்னேற்றத்தையும் நன்மையையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுப்பதால் நெருக்கடிகள் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சிம்மராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் இனிதாக கைகூடும்.